ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்னை தெரசா அறக்கட்டளையின் சார்பாக கடந்த 28/7/2024 அன்று பார்வையற்ற நபர்களுக்கான தானியம் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அதில் திரு கண்ணன் பார்வையற்ற நபர் ஆசிரியராக பணிபுரிகிறாரு. அவர் சிறப்புரை ஆற்றியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடத்திற்கு மேலாக அவர் சிறப்புரை ஆற்றியிருந்தார். பேச்சாளரை போல் பழகிய ஒரு நபரிடம் பேசுவது போல் அவ்வளோ எளிமையான முறையில் காமராஜரை பற்றியும் எளிமையான வாழ்க்கை முறை பற்றியும் தெளிவாக எடுத்து கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, சிந்தனைக்குரிய ஒரு கேள்வியோட அவர் இந்த சிறப்புரையில் பேசியிருக்கிறாரு. கவர்மெண்ட்டை நம்பியே நம்ம வாழக்கூடாதுங்கிற ஒரு சிந்தனைக்குரிய கேள்வியோட இந்த சிறப்புரை ஆற்றியிருக்கிறாரு. வாங்க இந்த உரையை காணலாம்.
நம்ம ஆசன் வாதியார் ஒருத்தர் மகளிர் காவேரி மகளிர் மேல்நிலை பள்ளியிலிருந்து குளித்தலை ஆசிரியர் பதவியில இருக்காரு. அவர் நம்மளை தேடி உங்களை எல்லாம் சந்திச்சு சில ஆலோசனை கொடுக்கலாம், சில கருத்தரங்கம் பண்ணலாம்னு வந்திருக்காங்க. அவர் நம்ம குழு சார்பாக, நம்ம பார்வை மாற்றுத்திறனாளியின் அனைத்து நண்பர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவர் ரொம்ப நீண்ட நாட்களா வரணும் வரணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு கூட பஸ்ஸை விட்டுட்டாரு. அவர் டிரைவர் ஒரு பார்த்தனவே பிரகாசன் இருந்துச்சாமா, அதனால பஸ் ஏற முடியலையாமா. இங்க வழி காட்டியிருக்காங்க, சேரன் பஸ் வழியை காட்டிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெண்மணி பஸ் ஏறி உட்காந்துட்டு சேரன் பஸ்ல ஏறுங்கன்னா அந்த வர்ற பஸ் பேரு பிரகாஷ். சேரன் பஸ் ஏறி சொன்னா அவர் எந்த பஸ்ஸையே காணாம நின்றுட்டு இருக்காரு. அதனால அவரு சில நம்ம கருத்து கொடுப்பாங்க, அதை நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பண்ணுவோம். நம்ம செயலாக்கம்.
தெரசா பார்வையற்றோர் அறக்கட்டளையின் தலைவர் நமது அன்பு அவர்களையும், அவர்களுக்கு மாதந்தோறும் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா கணேசன் ஐயா அவர்களையும் மற்றும் சுந்தரையா அவர்களையும் இந்த நேரத்தில் வர இயலவில்லை. இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நன்றி கூறி அது ஒரு சிற்றுரை. ஏன்னா ரொம்ப நாளா ஒரு அன்பு அவர்கள் என்னை அழைத்திருந்தார், நான் வர இயலவில்லை. ஆனா இன்னைக்கு நேரம் கிடைச்சது. அப்பயும் ஒரு சின்ன தடங்கள். ஆமா, அப்பயும் ஒரு சின்ன தடங்கள். சேரன் சொல்லிட்டாங்க, சேரன்ல பஸ் ஏறணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வேற பஸ்ல ஏறி வந்து அதுக்குள்ள இருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து, சார் உங்களை பார்க்க வந்தீங்கன்னா அவர் நேரம் பாருங்க, அவர் வந்து பேங்க் எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆயிருக்காரு, பேங்க் ஆஃப் பரோடாவில் செலக்ட் ஆகி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்வைசரா இருக்காரு.
அவர் என்னை பார்க்க வர்றார் இன்னைக்கு. சரி, வந்த உடனே அவரை பார்த்துட்டு, ஏன்னா இப்ப அவர் சொல்லும்போது நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரைனிங்லாம் வரல, பேங்க் எக்ஸாம் கூட போய் கிளாஸ் எடுத்திருக்கேன். அது செலக்ட் ஆனதுனால அவர் வந்து என்னை பார்க்கணும்னு வந்திருக்காரு. அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து இங்க வர்றதுக்கு ஒரு நேரம் வந்தது, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதிதானவர்கள் அல்ல, ஏற்கனவே எனக்கு பரிச்சயமானவர்கள் பாதி பேர் இருக்கீங்க. ஏன்னா எனக்கு நான் யார் பேசுறேன்னு சில பேருக்கு தெரியல. நான் கண்ணன் சார் பேசுறேன்னா குளித்தலை ஸ்கூல்ல ஒர்க் பண்றேன், தெரியுதா எல்லாத்துக்கும்? ரைட், சந்தோஷம் சந்தோஷம். புரியுதுங்களா உங்களுக்கு? இது என்ன ஒரு காளியாலம்பட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீரியாப்பட்டி அப்படிதானே? அப்படிதானே சார்? ரைட்டா? காளியா. இது நான் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது நான் படிப்பதற்கு தூண்டுகோலாக இருந்த இந்த ஊர் காளியாலம்பட்டி. ஆனால் உண்மையாவே இங்க வந்து மிஸ்டர் கோவிந்தராஜு சார் இருந்தார். அப்பதான் வந்து அவர் வந்து போஸ்டிங் வந்திருக்கிறாரு. அப்ப நான் அவரை பார்த்தேன். அவர் தான் என்னோட ரோல் மாடலா இருந்தார். ஆமா, அவர் வரவணை பக்கத்துல இருந்தவர், அதனால அவர் தெரியும் எனக்கு.
அவர் வந்து என்எஃப்இயோட தலைவரா இருந்தவர், வரவண வில்லேஜை சேர்ந்த கோவிந்தராஜுங்கிறவர்.
தெரியுதா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? கோவிந்தா தலைவர் இருந்தா தெரியுமா?
ஏற்கனவே என்எஃப்இயோட மெம்பர்ஷிப் லீடர்ஸ் அவர் தான்.
அவர் தான் லீடர், அவர் தான். புரியுதுங்களா? ஆமா, தலைவராக இருந்து உயிர் நீத்தார். அதான் 30 ஆண்டுகளாக ஜெகதாத்தி பள்ளியிலே வந்து பணியாற்றி ஓய்வு பெறுவதற்கு முன்பாக இறைவன் அவரை அழைத்து விட்டார். அது எங்களுக்கெல்லாம் பெரிய வருத்தமாக தான் இருந்தது. அவர் மட்டும் இருந்திருந்தால் இந்த கூட்டத்தை போல இன்னும் பல கூட்டங்கள் நிறைய நடந்திருக்கும். மக்களுக்கு இந்த சிறப்பான உதவிகள் வந்து சேர்ந்திருக்கும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? நம்ம மக்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோருமே பாத்தீங்கன்னா ஒருத்தரை நம்பிதான் எனக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. உண்மையில நானே படிக்கிறேன்னு சொன்னா படிக்கிற காலத்துல ஒருத்தரை நம்பிதான் நான் போக வேண்டியதா இருந்தது சார். எப்படின்னா ஒருத்தர் ரீட் பண்ணி காமிக்கணும், அந்த ரீட் பண்ணதை வச்சுதான் நான் எக்ஸாம் எழுதணும். அப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு டிவைஸ், அது என்னது, இந்த மாதிரி radio, I mean tape recorder, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அந்த பிரைல் புக்கு கூட இன்னொருத்தர் பிரைல் பண்ணி நமக்கு கொடுத்தாதான் நம்ம படிக்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை. மற்றவங்களுக்கு எல்லாம் இப்படி பிரிண்ட் பண்ணி புக்கை வரல வந்து ஈஸியா எடுத்து படிச்சிருவான். நம்ம அந்த புக்கை கொண்டு போயிட்டு இன்னொருத்தர் கொடுத்து பிரைல் பண்ணி படிக்கணும். அதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணி படிக்கணும். இது இப்ப நானே ஒருத்தர் உதவி சார்ந்து வந்துதான் இந்த அளவுக்கு நான் டீச்சரா வந்திருக்கிறேன். இப்ப அதே மாதிரி நீங்களும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல்வேறு உதவியை நாடி வர வேண்டியதா இருக்கிறது. புரியுதுங்களா? உண்மைதானே?
அதனால நாம் நம்மையே நம்ம ஏன் நம்பக்கூடாது அப்படின்றது ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். புரியுதா நான் ஏன் சொல்றேன்னு? நாம் நம்மையே ஏன் நம்பக்கூடாது? நம்பலாமா? நம்பலாமா? நம்பக்கூடாது சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. நம்பலாம். சரி, அது ஏன்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் லேட்டா சொல்றேன், உடனே சொல்லிட்டோம்னா உங்களுக்கு புரியாது. ஆமா,
எதிர்பார்த்திருக்கணும், மனசுல என்ன சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
சரிங்களா? அப்ப நம்ம வந்து எப்பயுமே ஒருத்தரை நம்பிதான் நம்ம வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கு. அதனாலதான் இந்த ஒரு கேள்வி முன் வச்சிருக்கேன். இப்ப ஒரு காமராஜர் ஐயா எடுத்துக்கங்களேன். காமராஜர் ஐயா வந்து கல்வி சார், நாங்க வந்து ஸ்கூல் போகல சார், எனக்கு எதுக்கு சார் இந்த விஷயங்கள்லாம் இந்த கருத்துக்கள்லாம் நீங்க நினைக்கக்கூடாது, நீங்க புரிஞ்சுக்கங்க முதல்ல. அதாவது அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு பஸ்ல சரி ஒரு கார்ல அவருடைய கார்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு மாடு மேய்ச்சிட்டு இருக்கான் ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு தானே அவரை பார்த்து போனோடனே என்ன பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான், இப்படி ஒரு பையனா இருக்கானே, என்ன மாடு மேய்ச்சிட்டு இருக்கானே, ஏன் மாடு மேய்க்கிறான், காரை நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு அப்படின்னு சொல்லுவாரு. அப்படின்னு பேசுவாரு. காரை நிறுத்துன்னு அப்படின்னு சொன்னாங்க. உடனே நிறுத்திட்டார். நிறுத்தினோடனே என் தம்பி இங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டு, ஏன்டா தம்பி மாடு மேய்ச்சிட்டு இருக்க, ஸ்கூலுக்கு போக கூடாதா? அவன் உடனே அவன் வந்து அந்த பையனுக்கு வந்து காமராஜர் முதலமைச்சர் தெரியாது. எடுத்த நேரத்துல ஏ மாடு மேய்க்க நான் போயிட்டா சாப்பாடு அப்புறம் தருவான் அப்படின்னு கேட்டான். தெரியல அவனுக்கு முதலமைச்சர்னு தெரியல. இதே இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்தாங்கன்னா 10 காரு 15 ஆம்புலன்ஸ் அதுன்னு நிறைய சுத்தி நிறைய வரும். அன்னைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஏழ்மையில இருந்தவங்க. காமராஜர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏழ்மையிலே வாழ்ந்து ஏழ்மையிலே கடைசி வரலும் உயிர் திறந்தவர் யாருன்னா காமராஜர். சரிங்களா? அதனால அப்ப கேட்டப்ப சரிப்பா உனக்கு இப்ப என்ன பிரச்சனை, சோறு யார் போடுவ நீ போடுன்னு கேட்டியா, இப்ப சோறு போட்டா நீ ஸ்கூலுக்கு வந்துருவியா? ஆ வந்துருவாங்கயா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி தம்பி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொன்ன உடனே அந்த பிஏ ஒய்ய முதலமைச்சர் தெரியாம நீ என்ன அவரை போய் வாயா பையன் பேசுற அப்படின்னு சரி சொல்லிட்டு அப்புறம் அவர் சொன்ன, ஏய் நிறுத்துன்னு, அந்த பையனுக்கு நான் முதலமைச்சர் எப்படின்னா தெரியும், தெரியாம தானே அவன் சொல்லிட்டான், அவனை ஒண்ணும் பண்ணாத, இன்னைக்கு முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவாங்க, கோபப்பட்டுருவாங்க. அன்னைக்கு அவர் படல. சரிங்களா? சரி, இதோட முடிஞ்சு போச்சான்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் அவருடைய ஏழ்மையில எப்படி வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு.
23.
அப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் அப்படின்ற ஒரு பைப் வச்சு கொடுக்கணும். வீட்டுக்கு வெளியில போய் தண்ணி பிடிச்சா கஷ்டமா இருக்கும், அதனால நம்ம வீட்லயே தண்ணி பிடிச்சிட்டா பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் வச்சு கொடுத்துருக்கிறார். அவர் வச்சு கொடுக்கல. இவரு உடனே அன்னைக்கு வந்து உடனே பார்த்துட்டு, ஏன் இந்த பைப் ஏன் இங்க வச்சது, இது யார் வச்சது, இதை எடுத்துட்டான், இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து தன் ஏழ்மை நிலையில இருந்தே அவர் என்ன பண்ணிருக்காரு, எல்லாத்தையுமே ஏழைகளுக்காகவே மக்களுக்காகவே வாழணும், மக்களுக்காகவே வாழ்ந்து பழகணும் அப்படின்னு நினைச்சு முடிச்சவர். அவருடைய அமைச்சரவையில் இருந்த 26 பேருமே பாத்தீங்கன்னா ஏழ்மையிலிருந்து இறந்து போனவர்கள் தான். கடைசியா இறந்து போன ஒரு அம்மா பேரு லூர்து அம்மா, கன்னியாகுமரி. அவங்கதான் அவங்க இறந்து போயிட்டாங்க.
அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டேன். நான் பணி செய்யக்கூடிய அந்த பள்ளி கூட பாத்தீங்கன்னா அன்றைய கல்வி அமைச்சர் கக்கன் திறந்து வச்ச பள்ளி தான். அது சொன்னாலும் எனக்கும் பெருமையா இருக்கு. சரி, இப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம கண்டிப்பா நம்ம நீங்க எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தர் சார்ந்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏதாவது ஒரு தொழிலுக்கு போகணும், தொழிலுக்கு போனாதான் கண்டிப்பா நம்ம என்ன முடியும், அந்த வாழ முடியும் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒரு விஷயம் நான் சொன்னேன், என்ன சொன்னேன், நாம் வந்து நம்மையே நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டெய்லி என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாதான் நம்ம கூடணும் அப்படின்னு ஒண்ணு இல்லையே. ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தாதான் நம்ம கூடணும் ஒண்ணு இருக்கா, ஏதாவது இருக்கா சொல்லுங்க பாப்போம். இல்லைன்னா வர முடியாது. வரலாமா வரக்கூடாதா? பதில சொல்லுங்கம்மா, ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க. வரலாம், வரலாம் இல்லையா? அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பல்வேறு மக்களுக்கு பல்வேறு இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்குது. நமக்கு கிடைக்குதா? இல்ல. ஏன் இல்லைன்னு சொல்லுங்க. நம்ம ஒண்ணு சேர்றது இல்லைங்க, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. கிறிஸ்டின் எடுத்துக்கோங்க, காலையில கிறிஸ்டின் வந்து சண்டே அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் அல்லேலூயான்னு சொல்லிட்டு எங்க போய் உட்காந்துருக்காங்க, எங்க போறாங்க? ஏன் நம்ம மட்டும் போறது இல்லை? அந்த மாதிரி போறோமா, கூடலாமா? நம்ம சொன்ன ஒரு இடத்துக்கு கூடி வந்தோம்னா கூடி வாழ்ந்தவர் கெட்டு போவதில்லை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அப்படிதானே? அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுக்கோங்க. அதாவது வாரத்துக்கு, ஐ மீன் மாதத்துக்கு ஒரு முறை நாம் கூடுகிறோம். நாம் மற்றவர்களை எதிர்பார்ப்பதை விட நமது தலைமையில் நமது பங்களிப்பாக ஒரு 100 ரூபாய் இந்த இடத்துல போட்டு வச்சோம்னு சொன்னா 12 மாசம் எவ்வளவு வருது? 1200 ரூபாய். நம்ம இங்க எத்தனை பேர் இருக்கோம்? 46 பேர் வந்திருக்கீங்க. அட்லீஸ்ட் 40னா கூட கிட்டத்தட்ட 40,000 ரூபாய். எவ்வளவு வருது சொல்லுங்க? 40,000 ரூபாய். 40,000 ரூபாய் சேரும் பொழுது நாம் நமது உதவிகளை கொஞ்சத்தை விட அதிகமாக பெற முடியுமா, பெற முடியாதா? நிச்சயமா பெற முடியும் இல்லையா? அப்ப கொடுக்கலாமா? கொடுப்பதற்கு அனைவருக்கும் மனப்பூர்வமாக சம்மதமா சொல்லுங்க. என்னுடைய சார்பாக நான் எனது சார்பில் ரூபாய் 200 வந்து இப்ப நான் வந்து அவருடைய நமது தலைவர் அன்பு அவரிடம் கொடுத்து விடுகிறேன். சார்
அதாவது அவர் வந்து 200 கொடுக்குறேன்னு சொல்றாரு, அது வந்து நான் ஏற்க முடியாது. அதுக்கு பதிலாக ஒரு பயனாளியை நியமனம் செய்து அவங்கள்ட்ட ஒரு பொருளை ஒப்படைப்போம். அந்த பொருளை ஒரு ஒயிட் ஷீட்ல என்ன அந்த மாதாந்திர நிதி எவ்வளவு வருதோ அதை குறிப்பிட்டு அந்த உள்ள போட்டுருவோம், சீட்டை எழுதி போட்டுருவோம். அந்த 12 மாதம் கழிச்சு நம்மளுடைய சர்வதேச மாற்றுத்திறனாளி தினம் அல்லது ஊன்றுகோல் தினம் நம்மளுடைய அரசு நிகழ்ச்சியோட சேர்ந்து நம்ம கொஞ்சம் பொருளை கூடுதலாக்கலாம், எல்லாருமே பயன்படுத்தலாம். அந்த டார்கெட்டுக்காக
சார் அப்படி வேணாம். நம்ம மாற்றுத்திறனாளி தினம் கொண்டாடுவதற்கு முன்பதாக, ஏன்னா எல்லாரும் பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கணும்னு சொன்ன ஒரு தீபாவளி டயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரும் எதிர்பார்க்க தேவையில்லையே. நம்ம இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம போட்டோம்னா அது வந்து நமக்கு பயன் பெறுமா இல்லையா? அதனால இந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாமா? அதனால இந்த மாதிரி ஒரு அதாவது பொருளாளர் அப்படின்ற ஒருத்தர் நியமிச்சு அவர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து உங்களுக்கு சரியான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் சொல்வதற்கு அன்பு தயாராக இருக்கிறார். நாங்களும் தயாராக இருக்கிறோம். நீங்க மட்டும் நானும் கொடுக்க தயாரா இருக்கேன். சரிங்களா? அதனால யாரும் நான் கொடுக்க இயலவில்லை, என்னால் முடியாது, எனக்கு வாங்கல, ஏன்னா எதிர்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா இந்த கருத்தை வந்து நான் அன்பு சொல்லல, இந்த கருத்தை வந்து கிட்டத்தட்ட நான் 6 மாதங்களாக அன்பு வலியுறுத்தி வந்தேன். சார் அதை நீங்களே வந்து சொல்லுங்க சார், நான் சொன்னா அது வந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் அவனை நீங்களே வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த கருத்தை நான் சொல்றேன். இது நல்ல திட்டமாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்ல இது எனக்கு பெரிய சவாலாக இருக்கிறது என்றால் இருங்க, நீங்க சொல்றீங்க, அவசரப்படாதீங்க, தைரியமா அவசரப்படாதீங்கம்மா. எல்லோருக்குமே மாணிக்கம்மா அவசரப்படாதீங்க, எங்க சரிங்களா? அதனால நீங்க மனமுகந்து எல்லோரும் நாங்க கொடுக்கணும்னா உங்க கைத்தட்டல் மூலமா எனக்கு தெரிவிக்கணும். கைத்தட்டல் மூலமாக நாங்கள் அனைவரும் கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு கைத்தட்டல் மூலமா எல்லாரும் சொல்லுங்க பாப்போம். நாம் முழுவதும் அரசாங்கத்தையே நம்பி இருந்தால் அரசாங்கம் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் என்னவென்றால் ரூபாய் 1500 ரூபாய் மட்டும்தான். 1500 வச்சு நீங்க உங்க குடும்பத்தை ஓட்ட முடியுமா அப்படின்னா கஷ்டங்க. அப்படிங்கிறதுனால ஒரு பையன் அரிசி 1500 பாத்தீங்கன்னா அவர் கரெக்டா சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் சரி, உண்மைதான் உண்மைதான் இருக்கலாம். ஏன்னா இப்ப நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு வந்து நம்ம சிமெண்ட்ல வாங்கி அவருக்கு தெரியும், ஏன்னா பாக்கெட் போட்டு கொண்டு வராரு. அப்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதனால நம்ம எல்லா காசும் சேர்த்து வச்சு அதுல வந்து நம்ம வந்து ஒரு விஷயங்கள் செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பயனும் கிடைக்கும், நிச்சயமான பொருளும் கிடைக்கும். வாழ்க்கையில் அனைவரும் ஒன்று சேரும் பொழுது நல்ல நிம்மதி கிடைக்கும். உண்மையா இல்லையா? மன நிறைவு கிடைக்கும். உண்மையாவே இன்னைக்கு நான் சந்தோஷப்படுறேன். கிட்டத்தட்ட எத்தனை ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் கூட போன ஞாயிற்றுக்கிழமை கூட எனக்கு கொஞ்சம் போராட்டமா இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடல் வலி கூட போயிடுச்சு இதோட பேசும்போது. உண்மையாவே உண்மை. இப்ப பங்கிட்டு சாப்பிடும்ல, எப்படி பேசிட்டு இருக்கோம், எல்லாரும் மக்களையும் பாக்குறோம், அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள்கிறோம். அப்படின்றதுனால நாம் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ளலாம்.
சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களை அவ்வப்போது நான் வந்து சந்திப்பேன். என்னுடைய சார்பாகவும் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ நிச்சயமாக என்னால் என்பதை கண்டிப்பாக நான் செய்வேன் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு உறுதி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி.
வரவேற்கிறோம். அவரு திட்டம் சொல்லியிருக்காரு. அதை ஒவ்வொருடைய ஒருங்கிணைப்பாளருக்கு நாங்கள் கருத்துக்களை கேட்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய முடிவு சொல்லுவாங்க. இதுல முதலாவதாக தைரியமா உங்களோட நிலை சொல்லுங்க. இதை வரவேற்கிறீங்களா எதிர்க்கீங்களா? நன்றி. அடுத்து பாத்தீங்கன்னா பாலுசாமி அதே டீம்ல வரவேற்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா ரெங்கராஜன் அந்த டீம்ல பூபதி ராஜா. பூபதி ராஜா தூங்கிட்டாரா? பூபதி வந்திருக்காரு இல்லையா? நீங்க சொல்லுங்க, வரவேற்கிறீங்களா? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் டீம்ல யாரும் இல்ல. சிவராஜ் என்ன சொல்றீங்க? வரவேற்கிறீங்க. அவரே கொடுத்த தொகை வந்து 100 ரூபாய் கொடுத்துருக்காரு. புரியுதுங்களா? நம்ம 100 ரூபாய் தான் போடணுங்கிறது டார்கெட் கிடையாது. 150 ரூபாய் வரைக்கும் போடலாம். புரியுதுங்களா? அவர் சொன்ன டார்கெட் வந்து அவர் வந்து ஒரு ஒரு தெளிவான ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. நாங்க வரவேற்கிறோம். நம்மளுக்கு மாதாந்திர உதவித்தொகை வந்து 1500. அவருக்கு மாதாந்திர உதவித்தொகை ஒண்ணு இருக்காது தெரியுங்களா? அவர் பள்ளி ஆசிரியர் தான். அவர் 2500 ரூபாய் வாங்குறாரு. அதனால 100 ரூபாய் தரலாம். நம்ம 1500 வாங்குறோம். இவன் ஒரு 50 ரூபாய் கொடுக்க தயாரா இருக்கும். இவ்வளவுதான் கொடுக்கணும் கட்டாயம் கிடையாது. யாரையும் கட்டாயப்படுத்தல, யாரும் சேர்ந்து போட்டாங்க, யாரும் சரியா? தகவல் பழனிசாமி கிட்ட நீங்க தகவல் சொல்லிருங்க. அதுக்கு அவர் ஏற்கனவே எனக்கு வந்து சம்மதம் கொடுத்துருக்காரு. நீங்க தகவலை சொல்லிருங்க, சரிங்களா? மஞ்சநாயக்கன்பட்டி ராஜேஸ்வரி
இப்போ இந்த இது சொன்னதுல வந்துட்டு நம்மளுக்கு பரிபூரண சம்மதம் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டோம். இப்ப இதுல வர தீபாவளி அப்போ நம்மளுடைய சார்பா இது எல்லாத்துக்குமே ஒரு நண்பர்களுக்கு ஒரு நற்செய்தியா வரட்டும், சரிங்களா? இப்ப அதே மாதிரி இன்னொரு கருத்து என்னன்னா, நம்ம வந்து ஒரு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொன்னோம்னா அத்தனை பேர் மட்டுமே தான் கூட்டிட்டு வரணும், சரிங்களா? இதுல ஒருவரோ இருவரோ கொஞ்சம் கூடுதலா கூட்டிட்டு வந்தோம்னா தலைமைத்துவம் எடுத்து நடத்துறவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கறது வந்து சிரமமாயிருது. சரிங்களா? அதனால இப்ப அதே மாதிரி யாரு பொறுப்பு எடுத்திருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த யார் யாரை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய ஐடி கார்டு ஜெராக்ஸை அவங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும். பொறுப்பெடுத்து இங்க யாரும் இங்க வந்து கணக்கு வழக்கு பார்க்குறாங்களோ அவங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. இது என்னுடைய கருத்து. இது அப்படி செஞ்சா நல்லா இருக்குமா?
6 நபர் அழைச்சோம்னா 6 நபரோட ஜெராக்ஸை பின் பண்ணி ஒவ்வொருத்தரோட மொபைல் நம்பரையும் அதுல இணைச்சிட்டு அப்படியே கொண்டாந்து அந்த எழுத்து பாலத்தை குணஸ்ரீ ராஜஸ்ரீ நியமனம் பண்ணியிருக்கோம். இன்னொரு நபர் சுப்பிரமணியன் ஒருத்தர் இருப்பார், அவரும் நியமனம் பண்ணியிருக்கோம். அந்த 3 பேர்த்துல யார் இருந்தாலும் ஒரு நபர்கிட்ட அந்த 6 பேர்த்தையும் பின் பண்ணி கொடுத்துட்றீங்க. இதான் வந்து உங்க ஒருங்கிணைப்பாளரோட மெயின் டாபிக். சரிங்களா?
இதை செய்யலாமா இல்லப்பா? அது பொறுப்பாளர்களுக்கு இது ஒரு ஒரு கனிவான ஒரு வேண்டுதல் இது. ஏன்னா கொஞ்சம் இடையூறாகிறது. இப்போ நான் சொன்னது வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனாலும் நீங்கள் வர முடியாத பட்சத்தில் இன்னொருத்தர்கிட்ட சொல்லியிருந்ததுனால அது என்னுடைய தவறாகவே இருக்கும். ஆனாலும் நீங்கள் அவர்கிட்ட வந்து உறுதியாக சொல்லிட்டீங்கன்னா அவர் அடுத்த முறை பார்க்குறப்ப அது சரியாயிரும். இன்னும் கூடுதலாக இன்னொரு நபர்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும். சரிங்களா? ஆனால் இந்த ஒருங்கிணைப்பாளர் வந்து அடுத்த மாசத்துல இருந்து இந்த பொறுப்பு எடுத்துக்கணும். யாரு ஐடி கார்டு ஜெராக்ஸ் வாங்கிட்டு வராங்களோ அவங்களை மட்டுமே அழைச்சு வரணும். சரிங்களா? ஏன்னா நம்ம செய்யறவங்களுக்கு தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். வந்தோமா, வேலையை முடிச்சோமா, பார்த்தோமா, ஒரு நம்ம நண்பர்களோட பேசினோமா, போனோமான்னு இருக்கணும். சரிங்களா? எல்லாத்துக்குமே இது ஒரு ஒரு கனிவான வேண்டுதலாக வச்சுக்கிறேன். ரைட்.
இப்ப இந்த மீட்டிங் பாத்தீங்கன்னா இப்ப இங்கதான் நடக்கும், மாதாந்திர கூட்டம் வந்து இங்கதான் நடக்குது. இப்ப தீபாவளி அப்படிங்கும் போது நம்ம வெளியில இருந்து நம்ம வெளியில நடத்தணும்னு சொன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒருங்கிணைப்பு கூட்டத்துல கலந்து நாங்க பேசிட்டு கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லுவோம். அப்பயும் நீங்க வரணும். உங்களுக்கு தான் முக்கியத்துவம், மற்ற அனைவருக்கும் முக்கியத்துவம் கிடையாது. இப்ப இங்க வந்து உறுப்பினரா சேர்ந்து நான் சொன்ன இந்த சந்தா தொகையை கொடுத்தவர்களுக்கு முதலில் முன்னுரிமை வழங்கலாம்.
ஐயா, சந்தா தொகை கிடையாது.
சந்தா சாரி இதுல ஜாயின் பண்ணிருப்பீங்க. விருப்ப நிதி கொடுத்தவர்களுக்கு மட்டும் முன்னுரிமை முதல்ல, அதுக்கப்புறமா நாங்க சொல்றோம். சரிங்களா? அதனால நீங்க மற்ற யாராத்தையும் நான் சார் எல்லாத்தையும் செய்யறாங்க, எல்லாத்தையும் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க படுத்து விட்டுருந்தீங்கன்னா நடத்தவங்களுக்கு பெரிய பேர்டனா போயிடும், ரொம்ப சுமையா போயிடும். இது சுமையா தான் சொல்லுவாங்க. அதுதான் அதுக்காக உங்களுக்கு ஏன்னா நீங்க எது எடுத்து கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் ஏதாவது எடுத்த உடனே டக்குன்னு நம்ம வந்து இது பண்ண முடியாது. நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கணும், அப்புறம் தான் வந்து நம்ம கேட்க முடியும். அதுக்காக தான் இப்ப சொன்னது, தப்பா நினைச்சுக்க வேண்டாம், சரிங்களா? ரைட்.